வானவர்கள் எந்த அளவிற்கு அழகானவர்கள் என்று சொன்னால், ஒளியானவர்கள் என்று சொன்னால் பவர் லைட்டு, அவங்க ஒரு லைட்டு மாதிரி இருப்பாங்க, சூரிய வெளிச்சத்தோட பிரகாசமாக இருப்பாங்க. அப்படிங்கிறதை காட்டிலும் வானவர்கள் அழகானவர்கள் என்பதனை நம்ம எதன் மூலம் பார்க்க இருக்கிறோம்னு சொன்னா, யூசுப் என்ற சூறாவுல, சூரா யூசுப் என்ற சூறாவுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஆசை கொண்ட அந்த எஜமானி பெண், அந்த பெண் என்ன செய்யறாங்க? அந்த பெண்ணை பற்றி தவறாக பேசிய அந்த ஊரை சேர்ந்த அந்த பெண்மணிகள் எல்லாத்தையும், தோழிகள் எல்லாத்தையும் அழைத்து ஒரு விருந்துக்கு கூப்பிட்டு எல்லாருடைய கைகளிலும் கத்தி கொடுத்து நீங்கள் பழங்களை அடித்து சாப்பிடுங்கள் என்று அந்த விருந்திலே குறிப்பிடுறாங்க. எல்லாருடைய கைகளிலும் கத்தி இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மாடத்திலே கொண்டு வந்து உட்கார வைக்கிறார்கள். அந்த பெண்மணிகள் அனைவரும் பழத்தை அறுப்பதற்கு பதிலாக தங்களுடைய கை விரல்களையும் சேர்த்து அறுத்துக் கொள்கிறார். இந்த செய்தியை, இந்த சம்பவத்தை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இது மலக்குமார்களோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதா என்பதனை நாம் உற்று நோக்கவில்லை. மா ஹாதா பசர் இன் ஹாதா இல்லா மின் மலக்குன் கரீம். அந்த பெண்மணிகள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இந்த இவர் அழகாக இருக்கிறார், மிகவும் அழகாக இருக்கிறார் என்று சொல்லல, அப்படியே தலைகீழாக எப்படி தெரியுமா சொல்றாங்க? மா ஹாதா பசர், இந்த மனிதர் மனிதரே அல்ல. இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இந்த மனிதர் மலக்குகளில் ஒருவர் அப்படின்னு அந்த பெண்மணிகள் சொல்றாங்க. அப்படின்னா உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் மக்களிடத்துல நபிமார்கள் மூலமாக மலக்குமார்கள் என்பவர்கள் மிகவும் அழகானவர்கள் என்பதனை என்ற செய்தி மக்களிடத்திலே வேரூன்றியதாக இருக்கிறது. அது உண்மையாகவும் இருக்கிறது. அந்த அளவிற்கு அழகானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. வானவர்கள் இறைவனுடைய கட்டளையை மிகவும் கடுமையாக பேணக்கூடியவர்கள். முஸ்லீம்ல 507வது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் போறாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறாங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அழைத்து கொண்டு போபவர் யாருன்னு சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு போறாங்க. அப்படி அழைத்து கொண்டு போகும் பொழுது முதலாவது வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானம் என்று 7 வானங்களை கடந்து போறாங்க. அப்படி போகும் பொழுது ஒவ்வொரு வானத்திலும் முதலாவதாக கேள்வி கேட்கப்படுகிறது. மன் அன்த், நீங்கள் யார் அப்படின்னு யாரை பற்றி கேட்கப்படுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கப்படுகிறது. ஒவ்வொரு வானத்திலும் எல்லையை போனதற்கு பிறகு மன் அன்த, நீங்கள் யார்? நான் ஜிப்ரீல் என்று அவங்க சொல்றாங்க. உங்களுடன் இருப்பவர் யார்? என்னுடன் இருப்பவர் முகம்மது என்பவர்.
அவர் இறை தூதரா? ஆம், அவர் இறை தூதர், இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட இறை தூதர். அப்படியானால் நீங்கள் செல்லலாம். இந்த வார்த்தை 7 வானங்களிலும் கேட்கப்படுகிறது என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யாருங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வான இறை தூதர்கள் அத்துணை பேருக்கும் இறைவனுடைய செய்தியை கொண்டு வந்து சேர்த்தவர்கள். ஆனால் அவர்கள் கூட ஒவ்வொரு வானத்திலும் இன்னொரு நபரை அழைத்து செல்லும் பொழுது, இதுல கவனத்துக்குரியது ஒண்ணுதான். ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாளைக்கு பல முறை இறைவனை சந்தித்து விட்டு வரக்கூடியவர்கள். ஆனால் இன்னொரு ஒருவரை, மனிதர் ஒருவரை அழைத்து செல்லும் பொழுது அனுமதி வாங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும். அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பொருந்தும் என்பதனை நாம் இதன் மூலம் பார்க்கிறோம். மலக்குமார்கள் ஒவ்வொரு வானத்திற்கும் நியமிக்கப்பட்ட வானவர்கள் கூட்டிட்டு வர்றது யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கிறது என்னுடைய கடமை. அந்த கேள்வியை கேட்டு அதில் தெளிவடைந்து அதற்கு பிறகு அனுமதிக்கிறார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய கட்டளையை பேணுகிறார்கள் என்பதனை நாம் இதன் மூலம் பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடன் இருக்கிறாங்க. வீடுகள்ல இருக்கும் பொழுது நம்முடைய உடையில கொஞ்சம் கூடுதல் குறைதலாக இருக்கலாம். நம்ம கையில கட்டியிருப்போம், பனியன் போட்டிருப்போம், இல்ல பனியன் போடாம இருப்போம். இப்படியுமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல இருக்கிறாங்க. ஆடை குறைவாக உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க, அனுமதி கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேச வேண்டும் என்று அனுமதி கொடுக்கப்படுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க, பேசுறாங்க, போறாங்க. அவங்க போனதற்கு பிறகு கொஞ்ச நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க, அவர்கள் அனுமதி கேட்கிறாங்க, அனுமதி அளிக்கப்படுகிறது. வந்து பக்கத்துல உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பேசுறாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போனதற்கு பிறகு கொஞ்ச நேரத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க, அனுமதி கேட்கிறாங்க. அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டு எழுந்திரித்து தங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய உடையை மிக முழுமையாக சரி செய்து கொண்டு அமர்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க, பேசுறாங்க, போறாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வரும்பொழுது நீங்க சாதாரணமா உட்கார்ந்து இருந்தீங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரும்பொழுது மட்டும் நீங்க ஏன் உடையை சரி செய்து கொண்டு இப்படி உட்கார்ந்து இருந்தீங்க, அவங்க மேல பயமான்னு? பயம் இல்லை, இவரை பார்த்து, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மலக்குமார்களே வெட்கப்படுவாங்க, மலக்குமார்களே வெட்கப்படுவாங்க. இப்ப நான் வெட்கப்பட முடியாதா அப்படின்னா, மலக்குமார்கள் ஆக கூடுதலாக வெக்கப்படக்கூடியவர்கள். அதை போல வெக்கப்படக்கூடியவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்தனால அவர் வெக்கப்பட்டு என்னிடத்தில் பேசாமல் போய்விடுவாரோ என்பதற்காக நான் என்னுடைய உடலை சரி செய்து கொண்டு உட்கார்ந்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே போல மலக்குமார்கள் மனிதர்களுடைய விஷயத்துல துல்லியமாக நோட்டமிட்டு கணக்கிட்டு எழுதுபவர்களாக இருப்பார்கள் என்று நாம முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ் 352வது ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்ய நாடுகிறான். ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்ய நாடுகிறான், நினைக்கிறான். அப்படி நினைக்கும் பொழுது இறைவனிடத்துல அந்த மலக்கு என்ன செய்வாங்க, வானவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இப்படியான ஒரு மனிதன் கெட்ட விஷயத்தை செய்வதற்காக நினைக்கிறான் என்று சொல்லும் பொழுது அப்போ இறைவன் சொல்லுவான், ஃபஇன் அமிலஹா, அவர்களுடைய அமல, அவருடைய செயலை நீங்கள் கண்காணித்துக் கொண்டே இருங்கள். அந்த கெட்ட விஷயத்தை செய்து விட்டால் ஃபத்துபுஹா, அதை எழுதி விடுங்கள், அவனுக்கு எதிராக எழுதி விடுங்கள். அவன் நினைக்கிறான், அந்த கெட்ட விஷயத்தை செய்வதற்காக போறான். ஆனா அந்த ஸ்பாட்ல நின்னுக்கிட்டு அவனுக்கு ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு பயம் வருகிறது. அந்த கெட்ட விஷயத்தை செய்யாமல் திரும்பி வந்து விடுகிறான். பாவத்தை எழுதக்கூடிய மலக்கு பேனாவை வைத்து விடுவார், எழுதுகோலை வைத்து விடுவார். நன்மையை எழுதி கொண்டிருக்கக்கூடிய மலக்கு நமக்கு ஒரு நன்மையை எழுதி விடுவார். நம்ம கூட யதார்த்தமா இந்த லாஜிக்கே நம்மளுக்கு தெரியாது, இது அவசியம் இல்லைன்னு நம்ம நினைப்போம். ஆனா இறைவன் இந்த லாஜிக்கு நம்மளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட்டு, நீ செய்யாம ஏதோ ஒரு பயத்தின் அடிப்படையில் தானே வந்த, அதனால அந்த பயம் உனக்கு ஏற்பட்டதற்காக உனக்கு நன்மையை தருகிறேன் என்று நன்மையை எழுத வைக்கிறான். ஃபஇன் தரக்கஹா, அவருக்கு நன்மை எழுதப்படுகிறது என்று முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ் நமக்கு அறிவுறுத்துகிறது.